ஹாய் தோழர்களே, நம்ம நியூ ஃபேஷனுடைய ஆன்லைன் வகுப்பு நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலா நம்ம வகுப்பை எப்படி நடத்திக்கிட்டு இருக்கோம், வகுப்பில் சேர்ந்திருக்கக்கூடிய மாணவிகள் எந்த மாதிரியான ஃபீட்பேக் சொல்றாங்க அப்படிங்கிற வீடியோவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பத்து நாள்ல நீங்க டெய்லர் ஆயிரலாம், இருபது நாள்ல டெய்லர் ஆயிரலாம், ரெண்டு மணி நேரத்துல நீங்க டெய்லர் ஆயிரலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுற விளம்பரங்களுக்கு மத்தியில் நான் எப்படி கிளாஸ் நடத்துறேன் என்ற உண்மை தன்மையை இந்த வீடியோல உங்களால் பார்க்க முடியும். சில லேடிஸ் டெய்லர்களை நான் பார்த்திருக்கேன், ஜென்ஸ் டெய்லர்களையுமே பார்த்திருக்கேன். நான் குறை சொல்லணுங்கிறதுக்காக சொல்லல, தவறுகள் இருக்கும், அதை நம்ம திருத்திக்கிறணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். கீழே வந்து லைனிங் துணியை போட்டு அப்படியே நாலா மடிச்சு போட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்படி வரைஞ்சு சரசரன்னு வரைஞ்சு என்ன பண்ணுவாங்க, அப்படியே வெட்டி எடுத்துருவாங்க. அப்படி வெட்டி எடுத்தீங்க அப்படின்னா ஃபிட்டிங்லாம் பர்ஃபெக்டா வராது. அதே மாதிரி நம்ம கட்டிங் பண்ற மெத்தடுமே நம்மளுக்கு தெரியலன்னு தான் இருக்கும். இப்போ ஒரு அளவு பிளவுஸை இப்படி போட்டு வரைஞ்சு கட்டிங் பண்றதுக்கு நம்ம டெய்லர் ஆகல.
கழுத்தோட அளவு மூணே கால் வச்சிருக்கீங்கல்ல?
ஆமாமா.
நம்ம தச்சு தச்சு முடிக்கும் போது மூன்றரை வந்துரும். அப்ப லூஸ் வராதுங்களா?
இல்லம்மா, மூணே கால் வச்சிருக்கிறது வந்து மூணே கால் மட்டும்தாம்மா வரும். ஏன்னா நம்ம இதுல ஃபோம் வச்சு தான் தைக்க போறோம்.
Okay sir.
Foam வச்சு நான் எப்படி ஸ்டிச்சிங் பண்றது உங்களுக்கு வந்து இந்த கட்டிங் மட்டும் காட்ட போறது இல்லைல்ல, நம்ம எப்படி ஸ்டிச்சிங் பண்ண போறோம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா தானே உங்களுக்கு காட்ட போறோம்.
சரி, ஓகே சார், ஓகே சார்.
ஓகேம்மா, மத்தபடி இதுல ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு?
இல்ல சார், மத்தபடி எல்லாம் நல் கிளீனா இருக்கு.
மத்தபடி உங்களுக்கு இதுல நான் எக்ஸ்பிளைன் பண்ணதுல கிளியரன்ஸ் இருக்கா?
ஆ, கிளியரா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
ஓகேம்மா, ஓகேம்மா. நீங்க டெய்லர் தொழில இருக்கிற வரைக்கும் உங்களை நான் கைடு பண்ணுவேன், கவலைப்படாதீங்க. உங்களுடைய எல்லா சந்தேகங்களையும் நீங்க எந்த நேரத்துல வேணுமாலும் என்கிட்ட தையல் சம்பந்தமா கேள்வி கேட்கலாம். நான் உங்களுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணுவேன். ஓகேவாமா?
ஓகேண்ணே.
ஓகே.
சார் நல்லா புரியுது சார், டவுட் ஒன்றும் இல்லை சார்.
இந்த பிளவுஸ் கிளாஸ்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் சொல்ல போறேன், எல்லா குறைகளையும் சொல்ல போறேன், நிறைகளையும் சொல்ல போறேன். ஹாய் தோழர்களே, நம்ம நியூ ஃபேஷனுடைய ஆன்லைன் வகுப்பு நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலா நம்ம வகுப்பை எப்படி நடத்திக்கிட்டு இருக்கோம், வகுப்பில் சேர்ந்திருக்கக்கூடிய மாணவிகள் எந்த மாதிரியான ஃபீட்பேக் சொல்றாங்க அப்படிங்கிற வீடியோவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலா நம்மளை பொறுத்தளவுக்கு தையல் கலையை உலகறிய செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தை தவிர மற்ற எந்த நோக்கமும் கிடையாது. அந்த அடிப்படையில நவம்பர் ஒண்ணுல இருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் ஃபர்ஸ்ட் பேட்சை நம்ம முடிக்க போறோம். அடுத்து டிசம்பர் ஒண்ணுல இருந்து டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் செகண்ட் பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஆக்சுவலா டிசம்பர் ஒண்ணுல செகண்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆயிரும். சரி, ஆன்லைன் வகுப்பை வந்து எல்லாரும் சொல்ற மாதிரி நடத்துறோமா இல்ல எந்த மாதிரி நடத்துறோம், புதுவிதமா எதுவும் பண்றோமா உள்ளுக்குள்ள அப்படின்னா நீங்க வீடியோக்குள்ள வந்தாதான் தெரியும். நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபீட்பேக் சொல்லியிருப்பாங்கல்ல, இப்ப நம்ம எப்படி பாடம் நடத்துறோம் அவங்களுக்கு புரியுதா, பிளவுஸ் கிளாஸ்ல நம்ம என்ன சொல்லியிருக்கோம், சேலை ஓரம் தைக்கிறதுல என்ன சொல்லியிருக்கோம், இப்படி எல்லாம் நிறைய விஷயங்களை நம்ம மாணவிகளுக்கு நம்ம கத்துக் கொடுத்துருக்கோம்.
அது போக பத்து நாள்ல நீங்க டெய்லர் ஆயிரலாம், இருபது நாள்ல டெய்லர் ஆயிரலாம், ரெண்டு மணி நேரத்துல நீங்க டெய்லர் ஆயிரலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுற விளம்பரங்களுக்கு மத்தியில் நான் எப்படி கிளாஸ் நடத்துறேன் என்ற உண்மை தன்மையை இந்த வீடியோவில் உங்களால் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் தோழிகளே, இன்னைக்கு நம்ம ஆறாவது நாள் ஆன்லைன் வகுப்பை அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிளவுஸினுடைய கட்டிங்கை நம்ம எந்த மாதிரி கட் பண்ணுனா சரியா நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கோ அல்லது நம்மளுக்கோ சரியான முறையில தச்சு போடலாம் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். பிளவுஸ் கட்டிங் மெத்தடில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. பிளவுஸ் கட்டிங்கை பொறுத்தளவுக்கு நான் சொல்லி கொடுக்கறது எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட வந்து சேரும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்னுடைய ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு வந்து மூளையிலையும் மனசுலையும் பதியணும். அதனாலதான் இந்த இன்ட்ரோலா வந்து முதல்ல உங்களுக்கு கொடுத்துடுறது. நான் என்ன சொல்ல வர்றேன், எத்தனை இன்ச்சு வைக்கிறேன், அளவு எப்படி கட்டிங் பண்றேன் அப்படிங்கிறத நீங்க கவனிச்சு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்ற மெத்தட்லாம் புரியும். சரி, இது ஒரு பக்கத்து இருக்கட்டும். இன்னொரு சைடு நீங்க நிறைய ஆன்லைன்ல பார்த்திருப்பீங்க, யூடியூபர்களை பார்த்திருப்பீங்க, ஃபேஸ்புக்ல கூட பார்த்திருப்பீங்க, சோசியல் மீடியாக்கள்ல நிறைய டெய்லர்ஸ்களை பார்த்திருப்பீங்க. ஒன் ஹவர்ல பிளவுஸ் தைக்க கற்றுக் கொடுக்கப்படும், அல்லது ஒரு நாள்ல பிளவுஸ் கற்று தைக்க தைக்க கற்றுக் கொடுக்கப்படும், சுடிதார் வந்து ரெண்டு நாள்ல தைக்க கற்றுக் கொடுக்கப்படும் அப்படின்லாம் போடுறாங்கல்ல. இதையெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறணும் அப்படிங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு விளங்கி இருக்கா? நான் இப்ப நான் பிளவுஸ் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன்ல, பிளவுஸ் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். ஒரு மாசத்துல, அதாவது பத்து நாள்ல டெய்லர் ஆக முடியாது, அஞ்சு நாள்ல டெய்லர் ஆக முடியாது, நாலு நாள்ல டெய்லர் ஆக முடியாது. அப்படி சொல்லக்கூடியது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத மட்டும் நீங்க எனக்கு சொல்லுங்க. இப்ப
கண்டிப்பா முடியாதுங்கண்ணே.
எவ்வளவு நாளுமா கத்துக்கிறணும் அதிகபட்சம்?
ஒ- ஒரு பிளவுஸுக்கு மூணு மாசம் ஆகுங்கண்ணே.
ஆஹ் பிளவுஸுக்கு மூணு மாசம் ஆகணும். அதாவது முழுமையா நம்ம டெய்லர் ஆகணும்னா
ஆமா, மூணு மாசம் கண்டிப்பா வேணும் ஒரு பிளவுஸுக்கே.
ஆஹ் பிளவுஸுக்கே.
பிளவுஸுக்கு மட்டும்.
ஆனா உண்மையை சொல்லியிருக்கீங்கம்மா, வேற யாராவது சொல்லுங்கம்மா.
சார் ஸ்டிச்சிங்கே அப்படிங்கிறத விட ஃபர்ஸ்ட் கட்டிங் பண்றதுக்கே டைம் எடுத்துக்கும். அதை நம்ம ஃபர்ஸ்ட் சரியா செஞ்சாதானே ஸ்டிச்சிங் பண்ண முடியும். அதனால அவங்க சொல்லி தராங்க, டக்குன்னு நமக்கு சந்தேகம் இருக்கும்போது அதை அவங்க கிட்ட கேட்க முடியாது இல்லைங்களா? அவங்களுக்கு என்ன தோணுதோ, அவங்க ஆக்சுவலா நல்ல ஒரு டெய்லரு நல்லா தைச்சு சர்வீஸ் இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து அந்த சந்தேகம் வராது, நமக்கு தான் வரும். அப்ப நம்ம வந்து கேட்கும் போது அவங்க சொல்லி தர்றதுக்கு அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஜென்ரலா சொல்லிட்டு போவாங்க. சோ நமக்கு அது வந்து பத்தாதுங்க சார். அது
சரிம்மா, நான் உங்கள்கிட்ட கிளாஸ் நடத்துறேன்னா இப்ப கேள்வி கேட்கிற, சரியா கேள்வி கேட்கிறேன்னா கேள்வி கேட்டு நடத்துறேனா இல்ல ஏன் இஷ்டத்துக்கு நடத்துறேனா?
ஆஹ் இல்ல கரெக்ட் தான் சார். நீங்க இப்ப கேக்குறதுதான் சரி. ஏன்னா நாங்களும் வந்து அதை திரும்ப என்ன ஏதுன்னு டவுட்டும் கேட்டுக்கலாம். நீங்க க- நீங்க செய்யறதுதான் சார் கரெக்ட். இப்ப அது ஏன் வைக்கிறோம், எதுக்கு வைக்கிறோம் அப்படிங்கறத வந்து சொல்றதுனாலதான் நமக்கு இப்ப பொதுவா நாலு இன்ச் வைக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த நாலு இன்ச் யார் யாருக்கு வைக்கணும், யாருக்கு வைக்க கூடாது, ஹாஃப் இன்ச் இந்த பக்கம் யாருக்கு வைக்கணும், யாருக்கு வைக்க கூடாது, இதெல்லாம் வந்து அவங்க சொல்லி தர மாட்டாங்க. ஒரு மணி நேரத்துல நடத்துறவங்க எல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ம்
அந்த கொஸ்டின் நாங்க கேக்குறதுக்கு முன்னாடியே அந்த கொஸ்டின்ஸுக்கான ஆன்சர் எல்லாம் நீங்களே ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் கேட்டு நீங்களே கொஸ்டின் கேட்டு நீங்களே ஆன்சரும் பண்ணிடுறீங்க. எங்களுக்குன்னு அந்த கொஸ்டினுக்கு வாய்ப்பு இல்ல, நீங்களே கேட்டு சொல்லிடுறதுனால எங்களுக்கு அது புரியுது. நாங்க நினைக்கிறத நீங்களே சொல்றீங்க, அதனால எங்களுக்கு புரியுது சார்.
thank you தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா.
Thank you.
இன்னொன்னு வந்து இன்னொன்னு வந்து என்னன்னா, இப்ப நாங்க வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட், நாங்க வந்து உங்களை மாதிரி பர்ஃபெக்டா வேலை பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
சொல்லுங்கம்மா. உண்மை உண்மை உண்மை.
அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த வேலை எதுவா இருந்தாலும் நுணுக்கங்கள், சின்ன சின்ன நுணுக்கங்கள் எல்லாம் பர்ஃபெக்டா பண்ணணும்.
கொஞ்சம் நல்லா பேசுங்கம்மா, உங்க சவுண்டு வந்து கேட்க மாட்டேங்குது, கொஞ்சம் நல்லா பேசுங்கம்மா.
இருந்தாலும் நீங்க சொல்லி கொடுக்குற நுணுக்கங்கள் எல்லாம் வந்து பர்ஃபெக்டா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கண்ணே.
சரிம்மா, ஓகேம்மா. வேற யாராவது இருந்தா கருத்து இருந்தா சொல்லுங்கம்மா. அதாவது நான் கேட்ட கேள்வி ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் யாராவது பதில் சொல்லுங்க. ஆஹ் இப்ப ஆன்லைன்ல வந்து விளம்பரம் பண்றாங்கல்ல, தையல் தொழில வந்து நாங்க பத்து நாள்ல கத்து கொடுத்துருவோம், நீங்க கடை வச்சு ஓஹோன்னு பிசினஸ் மேன் ஆயிரலாம், ஆடி கார் வெளியில நிக்கும், நீங்க உள்ள உட்காந்துருப்பீங்க ஏசி ரூம்ல அப்படின்லாம் விளம்பரம் வருதுல்ல, அதெல்லாம் உண்மையா பொய்யா? அதை மட்டும் நீங்க சொல்லுங்கம்மா.
பொய் தான் சார்.
இப்ப நம்ம நாற்பத்தி ரெண்டு சைஸ் பிளவுஸா எடுத்தோம். பேக் தட்டு ஒரு நாள் கட்டிங் பண்ணணும், ஃப்ரண்ட் தட்டை மறுநாள் தான் கட்டிங் பண்ணணும். இன்னைக்கு நம்ம பெல்ட்டையும் கையையும் கட்டிங் பண்ண போறோம். இப்ப பேக்கு ஃப்ரண்ட் இந்த ரெண்டையுமே உங்களுடைய சந்தேகம் தீர்ற மாதிரி நான் வந்து கரெக்டா கட்டிங் பண்ணி உங்களுடைய டவுட் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணேனா?
ஆ கிளியர் பண்ணிட்டீங்க.
ஆமாங்க, ஆமா.
ஓகே ஓகே ஓகேம்மா ஓகேம்மா. இப்ப நம்ம கிளாஸ்க்குள்ள போயிருவோமா?
ஆ போவாங்கண்ணே.
ஆ ஓகேம்மா, எல்லாரும் மியூட்ல போட்டுக்கோங்கம்மா. இப்ப நம்ம நாற்பத்தி ரெண்டு சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை கட்டிங் பண்ணோம். அதுல உயரம் எந்த அளவுக்கு வைக்கணும், பாடி லூஸ் எப்படி வைக்கணும், ஹாம்கோலினுடைய அந்த ரவுண்டை எப்படி கட்டிங் பண்ணணும், அதே மாதிரி ஷோல்டருடைய நீளம் ஷோல்டருடைய அகலம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா நம்ம பார்த்தோம். ரெண்டாவது நாள் கிளாஸ்ல முன்பகுதியை எப்படி கட்டிங் பண்ணணும் நாற்பத்தி ரெண்டு சைஸுக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லி காமிச்சேன். அதாவது உய பேக் சைடினுடைய உயரம் எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் ஃப்ரண்ட் சைடு வைக்கணுமா, இந்த சைடுலாம் எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா உங்களுக்கு விளக்கி சொல்லி கொடுத்தேன். அதே மாதிரி இன்னைக்கு கட்டிங்ல பெல்ட்டை நம்ம கட்டிங் பண்ணணும். கரெக்டா பெல்ட்டை கட்டிங் பண்ணி இந்த இடத்துல வச்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம கையையும் கட்டிங் பண்ணிட்டோம், கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்ப நாற்பத்தி ரெண்டு சைஸ் பிளவுஸுக்கு உண்டான எல்லா பார்ட்ஸையும், அதாவது எல்லா இடத்தையும் நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். முடிச்சதற்கு பின்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரிஜினல் கிளாத்தை போட்டு கட்டிங் பண்ணணும். இந்த கிளாஸ், அதாவது ஒரு விஷயம், நல்லா தெளிவாக சொல்லிட்டேன், கேட்டுக்கோங்க. இதை எல்லாத்தையும் கட்டிங் பண்ணியிருக்கோம். இன்னும் நம்ம நெக்கை கட்டிங் பண்ணல. நெக்கு கட்டிங் பண்ணணும், அதே மாதிரி ஒரிஜினல் கிளாத்தை போட்டு கட்டிங் பண்ணணும், அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் பண்ணணும். இவ்வளோ இருக்கு. சரியா? நம்ம நிறைய கத்துக்கிற வேண்டியது இருக்கு. இப்ப இன்னைக்கு லைனிங்ல வந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் பிளவுஸை டோட்டலா கட்டிங் பண்ணி காமிச்சிட்டேன். இந்த கட்டிங் பண்ணி காமிச்சது புரிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்க.
நல்லா புரிஞ்சுது அண்ணா, எனக்கு நல்லா புரிஞ்சுது.
உங்களுக்கு புரிஞ்சாமா?
ஆ, நல்லா புரிஞ்சுது, எதுவும் டவுட் இல்லண்ணா.
ஆ ஓகேம்மா,
ஆ புரிஞ்சுது, எனக்கு ஒன்றும் டவுட் இல்லை.
ஓகேம்மா, ஓகேம்மா,
அண்ணா புரிஞ்சுதுண்ணா.
ஆ புரிஞ்சுது சார்.
அல்ஹம்துலில்லாஹ், சூப்பரா புரிஞ்சுச்சுண்ணா.
ஓகேம்மா. முப்பத்தி ரெண்டு சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதி, ஃப்ரண்ட் பகுதி, பெல்ட்டு, கை, இதையெல்லாம் எல்லா ஊர்லயும் எல்லா ஊர்லயும் நம்ம எப்படி போய் தையல் கடை வச்சு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மெத்தடு மட்டும்தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எங்கே போனாலும் உங்களால இந்த கட்டிங்ல ஒர்க் பண்ண முடியும். ஆக்சுவலா இன்னும் சொல்ல போனா இருந்தா மலேசியாவில் போய் கூட நம்மளால ஒர்க் பண்ண முடியும். அந்த மாதிரியான கட்டிங் மெத்தடு தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நாளைக்கு நம்ம கிளாஸ்ல நாற்பத்தி ரெண்டு சைஸ் பிளவுஸுக்கு அவங்க அளவு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த அளவுக்கு பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்கு ஒரிஜினல் எல்லாத்தையும் போட்டு கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங்க்கு போக போறோம். கிளாஸை வந்து முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் கவனிச்சுட்டு கரெக்டா வந்தா மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்றது புரியும். அதனால நான் யாரு பேரை சொல்றேனோ அவங்க மட்டும் பேசினா போதுமானது. இன்றைய நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமைய எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.